Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான காளான் மிளகு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். மட்டன் சுவையில் இருக்கும். மட்டன் சாப்பிடாதவங்களும் இந்த மாதிரி நீங்கள் காளானை வாங்கி செஞ்சு சாப்பிடலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். இப்போ இரநூறு கிராம் காளான் எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். நான் ஏற்கனவே க்ளீனிங் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த மாதிரி தேய்ச்சி கழுவிட்டு திருப்பியும் நல்லா ஒரு உப்பை போட்டு தேய்ச்சி கழுவிட்டோம்னா நல்லா சுத்தமாக ஆயிரும். இப்போ நான் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு காளானை நாலாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய பீஸாத்தே இருக்குது. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு ரெண்டு காஞ்ச வத்தல், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதோட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இப்போ நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு அந்த பச்சை வாடை போந்தட்டிக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க காளானையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுப்போம். பாருங்கள், காளான்லேருந்து தண்ணி விடும். இப்போ நான் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ இந்த காளானுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எப்பயுமே கொஞ்சம் கம்மியாகவே சேர்க்குறது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், காளானில் தண்ணி விட்டு வெந்து வந்திருக்குது. இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இந்த காளானில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. வாரத்தில் ஒரு நாள் நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ காட்டம்ல தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் இருக்கணும். அதுக்கு இடையில நம்ம திறந்து பார்த்து கிளறி கொடுத்துக்குருவோம். நல்லா இப்போ கிளறி கொடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது குறு மிளகு, ரொம்ப காட்டமாக இருக்கும். அதனால் நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். நீ மூட வேண்டாம், அப்படியே கிளறிக்கிட்டே இருப்போம். நல்லா சுக்கா பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சதே உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை கிள்ளி போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம்.
இப்போ நல்லா சூப்பராக வந்திருக்கு நம்மளோட காளான் மிளகு வறுவல், அதாவது மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.